உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Just three clicks.
இன்று மதியம் ரெண்டு மணி அளவில் வந்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்தேன். சந்த சந்தித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை நீக்கியதாக வந்த அந்த அறிவிப்பு எனக்கு இது வரைக்கும் எதுவும் ஒரு எழுத்துப்பூர்வமான கடிதங்கள்லாம் எதுவும் வரப்படலை. ஊடகங்களில் வந்த செய்திகள் தான். இப்போ அதனால் அந்த கருத்து வேறுபாடுகளை களைந்து அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் இணைந்து பணியாற்றுகிற ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்தது.
சார், இப்ப நீங்க அடிப்படையா பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சீங்க. அதுவும் எடப்பாடி மீதும் வச்சீங்க, o paneerselvam மீதும் வச்சீங்க, ரெண்டு பேரும் இணைந்ததுக்கு அப்புறம் வச்சீங்க. இப்ப எதன் அடிப்படையில நீங்க இணைஞ்சிட்டீங்க?
இல்லை இல்லை நான் வந்து பல எல்லா மீடியாக்கள்லையுமே நான் எல்லா நேரங்கள்லையும் சொல்லியிருக்கிறேன். நான் என்றை என்றைக்கு நான் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நான் வந்து என்னை நீக்கின அன்றைக்கே கூட நான் சொன்னது வந்து, நான் வந்து புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்துக்கு நான் வந்து புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்துக்கு வந்து வந்தேன். அவரால் சட்டமன்ற உறுப்பினராக அடையாளம் காட்டப்பட்டேன். அப்போ எழுபத்தி ரெண்டுலேருந்து நான் வந்து இந்த இயக்கத்தில் இருக்கிறேன். ம அதனால் வந்து நான் எந்த காலத்துலேயும் இப்போ நீக்கின உடனே வந்து நான் வந்து வேறு ஒரு கட்சிக்கு போகிறதோ இல்லை வேறு அணிகளுக்கு போகிறதோ நான் எந்த விதமான இதையும் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னேன். இன்றைக்கு வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில் வந்து நான் வந்து உறுதியாக இருந்தேன். இன்றைக்கு நடைபெற இருக்கிற அந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிற பொழுது, ஒரு தேர்தல் என்று வருகிற பொழுது, ஒரு அந்த கட்சி உணர்வுள்ள எல்லாருமே வந்து அந்த இயக்கத்தினுடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும். அப்போ வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற மனம் ஆச்சரியங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தேர்தலில் தான் நம்ம வந்து பயணிக்கணும்.
நீங்க தொடரப்பட்ட வழக்குகள் அனைத்துமே திரும்ப பெறுவீங்களா? இப்ப வழக்குகள் எதுவும் நிலுவையில்
இல்லை, அது நிலுவையில் இருக்கிற வழக்குகள் இருக்குது. அது இல்லை, அதை பற்றி நாங்கள் எதுவும் பேசலை.
அதை நீங்க திரும்ப பெற
சார், அதாவது
ஓபிஎஸோட அணியில நீங்க இருந்தீங்க. ஓபிஎஸ் வந்து ஒரு சுயநலமான ஒருத்தர் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் பதிவு செஞ்சிருந்தீங்க. இப்போ நீங்க மறுபடியும் மீண்டும் இன்னைக்கு கட்சியில இணைஞ்சிருக்கீங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை.
அஹ் விமர்சனங்கள் வந்து சில
இல்லை இல்லை அது சொல்கிறேன்.
சார், ஓபிஎஸ் துரோகம் செய்துட்டார் அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க.
விஷயங்கள் கடுமையான விமர்சனங்கள் வச்சிருந்தீங்க.
அந்த துரோகம் செயல் எல்லாமே இப்ப நீக்கப்பட்டுருச்சா?
அதாவது இல்லை இல்லை அப்படி இல்லை. திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து தினகரன் அவர்களை வந்து ரகசியமாக சந்தித்தது தவறு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். இதை இதுதான் நான் சொன்னது. ஓபிஎஸ் அவர்கள் வந்து தினகரன் நான் வந்து ரகசியமாக சந்தித்தது வந்து தவறு அப்படி.
இல்ல, சுதந்திரமா ஒருங்கிணைப்பா இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் சுயநலம் மிக்கவர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க.
எதில் இல்லை, அவர் அந்த மாதிரி தனியாக வந்து போய் வந்து சந்திச்சிருக்க கூட.
அஹ் சுயநலமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தீங்க.
இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து இணையிறேன் இணையிறேன் அப்படின்னா பகிரங்கமாக வந்து போகிறோம், பார்க்குறோம், எல்லாரையும் கூப்பிட்டு ஆமாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த மாதிரி அரசியலில் வந்து நான் என்றைக்குமே வந்து அந்த ரகசியங்களை வந்து விரும்பினது வந்து கிடையாது.
இல்ல சார், இப்ப வந்து நீங்க எடப்பாடி மீதும் ஓபிஎஸ் மீதும் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படியே இருக்கு. ஆனா அதிமுகல சேர்ந்துட்டீங்க அப்படின்றீங்களா?
தாங்க நான் இணைந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை.
அத அப்ப அவங்க மேல வச்ச குற்றச்சாட்டுகள் அப்படியே இருக்குன்றீங்க.
ஸோ அது நீங்கள் தான் வந்து முடிவு பண்ண. அதாவது குற்றச்சாட்டுகள்னால் இப்போ மற்றவங்க மாதிரி இல்லை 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 இல்லை
குற்றச்சாட்டு, புகார்கள், விமர்சனங்கள்
இல்ல சார், அதை நீங்க
அதாவது
வழக்குகள்.
திரும்பி பெறுறீங்களா?
நான் நான் அதெல்லாம் எதுவும் திரும்ப பெற மாட்டேன். அதாவது அதே மாதிரி நான் பேசுகிற பொழுதும் எதுவும் ஒரு இல்லாத விஷயத்தையோ தவறான விஷயத்தையோ நான் வந்து பேசிடலை. அதே மாதிரி வந்து இன்றைக்கும் நான் வந்து நான் வேறு கட்சிக்கு போகிறேன் அப்படிங்கிற இதையும் நான் வந்து எந்த இடத்துலையும் எடுக்கலை. என்றைக்கு நான் அதிமுக தான். இன்னும் சொல்ல போனால் இவங்களுடைய நீக்கத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் அதிமுக தான் அப்படிங்கிறதுல தான் இருந்தேன். பல ஊடகங்கள்லையும் கூட நான் அதிமுக டிஃப டிஃபெண்ட் பண்ணி நான் அதிமுக தான் அப்படின்னு தான் நான் பேசியிருக்கேன். அது
சார், இப்போ அதாவது நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் வந்து சொன்னீங்க, இப்போ அந்த குற்றச்சாட்டுகள் இல்லைன்றதை தாண்டி
இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல
இல்லை இல்லை நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் சார், இந்த இடத்துல இந்த குற்றச்சாட்டு சொன்னீங்க, இது இருக்கா, அதான் சொல்கிறேன்.
இல்லை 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 அதான் முதல்ல எங்க நான் நண்பர்கள் சொன்ன மாதிரி தான் ஓபிஎஸ் மீது நீங்க வைத்த குற்றச்சாட்டுகள் வந்து அது வார்த்தைகள் மூலமா இருக்கட்டும், ஊடகங்கள் மூலமா இருந்தாலும் சரி.
ஓபிஎஸ் அவர்களை
ஆனா வழக்கு என்பது வந்து சட்ட ரீதியா வந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். வார்த்தைகள் கூட நம்ம வந்து பேசி தீர்த்துக்க முடியும். பட் வழக்குகள் வந்து இப்ப அந்த வழக்குகளுடைய நிலைமை என்ன, இப்போ என்னவாகும்?
இல்லை அந்த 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 வழக்கு இல்லை அந்த வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து உங்களுக்கு அந்த பொதுச் செயலர் தேர்தலுக்காக மே பதிமூணாம் தேதி வந்து ஹியரிங்க்கு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு அட்வான்ஸ் ஹியரிங் பெட்டிஷன் வந்து நேற்று ஃபைல் ஆகிருக்குது. நேற்று ஃபைல் பண்ணியிருக்கிறேன். வர வியாழ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து அந்த அட்வான்ஸ் ஹியரிங் பெட்டிஷன் வந்து ஹியரிங்க்கு வந்து வருது.
சார், ஆஸ்புரம் பஸ்ஸுக்கு
இதெல்லாம் திரும்ப பெறணும்னு ஏதாவது உங்களை நிர்பந்திக்க, எந்த நிபந்தனையும் இல்லாம தான் உங்களை சேர்த்துக்கிட்டாங்களா?
இல்லை அவங்க அது அந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து எதுவும் அதாவது ரெண்டு த நானும் எந்த விதமான நிபந்தனைகளோ இல்லை எனக்கு என்ன அப்படிங்கிறதோ நான் பேசலை. அவர்களும் இதுதான் இது இதெல்லாம் தான் நிபந்தனை அப்படிங்கிறதும் பேசலை.
ரெண்டு பேர் மேலையும் இவ்வளவு விமர்சனங்கள், வழக்குகள், பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் மத்தியில இன்னமும் சுமூகமா இதுல பயணிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இல்லை வழக்கு இல்லை இல்லைங்க இல்லை அதாவதுங்க வழக்குகள் அப்படின்னா இப்போ திரு eddapadi palanisami அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் எனக்கும் இருக்கிற தனிப்பட்ட வழக்குகள் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. கட்சி இது வந்து ஒரு கொள்கை சார்ந்த ஒரு ஒரு முடிவு. இப்போ நான் இப்படி எடுத்துக்கோங்களேன், இந்த பொதுச் செயலர் தேர்தல் வேண்டும் என்பதில் தான் எனக்கு அவர்களுக்கு ஒரு முரண்பாடு. நான் இதுக்கு முன்னாடி அவர்களோடு இருந்த காலகட்டத்திலேயே செப்டம்பர் பன்னிரெண்டு அந்த ச அந்த பொதுக்குழு நடந்தது இல்லையா ரெண்டாயிரத்தி பதினேழில், அதுலேயே நான் ரிட்டனில் எழுத்துப்பூர்வமாக என்னுடைய பதில் மனு தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கிற பொழுதே இரட்டை இலை சின்னத்தை திரு ஓபிஎஸ் இபிஎஸ் தலைமையிலான அணிக்கு வழங்க வேண்டும், ஆனால் அந்த பொதுச் செயலர் தேர்தலை நடத்துவதற்கு உத்தரவிடணும், பைலால அந்த திருத்தம் செய்த அந்த விதிகளை வந்து தேர்தல் ஆணையம் ஏற்கக்கூடாது அப்படின்னு தான் நான் போட்டிருந்தேன். என்னை நீக்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், என்னை நீக்கினாங்க இல்லையா, அந்த நீக்கிறதுக்கு முன்னாடியே என்னை நீக்கிற காரணம் வந்து அந்த காவேரி பிரச்சனையில் வந்து நான் ஒரு நிலைப்பாட்டை சொன்னேன், அதுக்காகத்தான் என்னை வந்து நீக்கியிருந்தாங்க.
இப்ப இப்ப என்னதான் சார் கொள்கை முடிவு? உங்களுடைய கொள்கை முடிவு தான் என்ன? அதிமுக தான் உங்களுடைய கொள்கை முடிவு. அவங்க மீது வைத்த விமர்சனம் அப்படியே இருக்குன்றீங்க.
இல்லை அந்த வழக்குகள் வந்து அது நிலுவையில் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்களும் எதுவும் வந்து அந்த வழக்குகளை குறித்து என்கிட்ட எதுவும் பேசலை. அது
வழக்கு நிலுவையில் இருக்கு சார். அவங்க மீதான வைத்த குற்றச்சாட்டுகள், விமர்சனங்களும் அப்படியே தான் வச்சிருக்கீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை, அதாவதுங்க
ஏன்னா அவங்க சுயநலமாக செயல்பட்டாங்க. அஹ் ஒரு சிலர் ஒரு சிலர் சசிகலாவுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. அப்புறம் சசிகலா இருந்து வெளியில வந்தாங்க. ஓபிஎஸ் உங்களுக்கு எடப்பாடிக்கு எதிராக இருந்தார். அப்புறம் எடப்பாடியும் ஓபிஎஸும் இணைந்தாங்க. இது அனைத்துமே நீங்க விமர்சனப்படுத்திருக்கீங்க.
இல்லை இல்லை அதாவது ஓபிஎஸும் eddapadi palanisami அவர்களும் இணைவதற்கு நான் தான் முதல் முதல்ல போய் தலைமை செயல செயலகத்தில் போய் நான் வந்து பேசிட்டு வந்தேன். அதையும் நான் வெளியில் வந்து ஊடகத்தில் இந்த மாதிரி சந்தித்தேன், இந்த மாதிரி பேசியிருக்கோம் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொன்னேன்.
சார், பின்னர் ப பல விமர்சனங்கள்லாம் கடந்து இப்போ நீங்க வந்து போய் நீங்க இணைஞ்சிருக்கீங்க இணைஞ்சுக்கிறீங்க. இப்போ உங்களுடைய கட்சிக்கு நீங்க பணியாற்றணும் அப்படிங்கிற விரும்புறீங்க வச்சுன்னா, ஸோ இப்போ வந்து அவங்க எல்லாமே சரி பண்ணிக்கிட்டாங்க.
அதாவது கட்சி இல்லை, அப்படி இல்லை, கட்சியினுடைய தலைமை அப்படிங்கிறது வந்து காலங்கள் மாறுற பொழுது தலைமைகள் வந்து மாறிட்டு வந்து வரலாம். கட்சியில் வந்து தலைவர்கள் வந்து மாறலாம், மா மாறிட்டே வந்து வரலாம். பட் நான் இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். அந்த நிலைப்பாட்டில் எழுபத்தி ரெண்டுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறேன். என் நான் நீக்கப்பட்டதாக அறிவித்த போதும் அதில் தான் வந்து இருக்கேன்.
சார், இப்ப கேட்கிற கேள்வி
சார் சார்
சார் நீங்க
எல்லாமே ஒண்ணுதான். நீங்க வச்ச குற்றச்சாட்டு இந்த கால இடைவெளியில கிட்டத்தட்ட மார்ச் பதினாறு பதினஞ்சு தேதியில உங்களை வந்து அந்த ஊடகங்கள் வழியா தெரிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது.
இல்லை, அதாவது என்க
இந்த கால இடைவெளியில என்ன மாறிடுச்சுன்றதுக்காக இப்ப நம்ம மீண்டும் போய் இணைஞ்சிட்டோன்றதா கொஞ்சம்
இல்லை ஒன்றும் அதாவது இப்போ
இப்போ அவங்களுடைய பணிகள் சரியா
சாராம்சம்.
இப்போ இல்லை இப்போ அதாவது அதாவது
இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க வச்ச குற்றச்சாட்டை கடந்து இப்போ அவங்களுடைய பணிகள்லாம் சரியாயிடுச்சு, அதனால நான் இணைஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி நான் சொல்லலை. இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து வருது. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ நான் போய் திமுக அணியை ஆதரித்து வேலை செய்ய முடியாது, பிரச்சாரம் பண்ண பண்ண வந்து முடியாது. அதிமுகவை ஆதரித்து தான் நம்ம வந்து பண்ணணும். இப்போ அந்த அடிப்படையில் நான் இணைந்தது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில்.
அப்ப சீட்டு
அது இன்றைக்கு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர்கள் மேலே எனக்கு சில வருத்தங்கள் எனக்கு இருந்திருக்கலாம், அவர்களுக்கு என் மீது இருந்திருக்கலாம், எனக்கு அவர்கள் மீது இருந்திருக்கலாம். பட் தேர்தல் காலகட்டங்களில் வந்து அதை ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் வந்து ஒன்றாக பணியாற்றணும். கொள்கை அப்படிங்கிறது வந்து என்னுடையது வந்து அந்த பொதுச் செயலருக்கு தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது அந்த வழக்குகள் வந்து நிலுவையில் தான் இருக்குது.
அப்ப சீட்டுக்காக
சார், இப்ப பாஜகவும் வந்து அதிமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கு நாடாளுமன்ற தேர்தல்ல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு நீக்கினதுக்கான அடிப்படை காரணமே இதுதாக தான் இருந்தது. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில
இல்லை இல்லை அடிப்படை காரணம் வந்து அந்த காவேரி பிரச்சனையில் வந்து நான் அந்த கருத்து சொன்னதுங்கிறதுக்காக தான் நீக்கப்பட்டேன்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்திருக்கிறது.
சார் இப்ப இணைந்ததுக்கு
இது வந்து ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்துமா? மீண்டும் அதுபோல காவிரி பிரச்சனையை எழுப்புவதற்கு சாதகமாக அமைத்துக் கொள்வதற்கு?
இல்லை, அதாவது ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு மூன்று காரணங்கள்னு எடுத்தீங்கன்னா, முதல் காரணம் வந்து இப்போ நாங்கள் போய் இதுக்காக திமுக அணியை வந்து ஆதரித்து வேலை செய்ய முடியாது, பிரச்சாரம் பண்ண முடியாது. அடுத்து அதிமுக அணியை தான் வந்து செய்யணும். அப்போ அதிமுகவுக்காக பணியாற்றுகிற பொழுது அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சரியான முடிவாக இருக்கும்.
சார், முரண்பட்ட
சார் இப்ப நீங்க
சார், இப்ப
கருத்துக்கள் விரு முரண்பட்ட கருத்துக்கள் விருப்பு வெறுப்பன்றி வேலை செய்யறது அப்படி பணியாற்றுறது வேற சார்.
இணைந்ததுக்கு
குற்றச்சாட்டுகள் வலுவான்னு நீங்க முன்வைத்த குற்றச்சாட்டுகள்லாம் உங்களுக்கே தெரியும் கடந்த காலத்துல.
இல்லை, நான் இப்போ நீங்கள் இல்லை இல்லை நான் இல்லை அப்படி இல்லை.
அப்ப அந்த குற்றச்சாட்டுகளோட அவங்களோட பயணிக்கலாமா? அது சரியான ஒன்றா?
இப்போ நான் உங்ககிட்ட வந்து நான் வைத்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் நான் திரும்ப பெற்றிருக்கிறேன். நான் உங்ககிட்ட சொல்லலை. இல்லை, நான் உங்ககிட்ட சொன்னேன்னா என்ன? இப்போ நான் நீங்கள் எப்போ அந்த கேள்வியை கேட்கலான்னா, நான் உங்ககிட்ட அதை சொன்னேன்னா சார் என்ன சார் அன்னைக்கு பேசிட்டு
இல்ல அதான் சார், திமுகவுக்கு நான் போய் பணி செய்ய முடியாது. என்னுடைய கட்சிக்கு நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து வந்திருக்கேன். என்னுடைய கட்சிக்கு என்னுடைய பணிகளை நான் தேர்தல் நேரத்துல ஒன்றிணைந்து வேலை பார்க்க விரும்புறேன்ற விஷயத்தை பதிவு பண்றீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அப்படியே இருக்குங்கிறதையும் சொல்றீங்க. சோ அப்படி எடுத்துக்கலாமான்னு கேட்க வரேன்.
முரணா இருக்குன்னு சொல்ல வர்றாரு.
முரணா இருக்குல்ல சார்.
இல்லை நான் அதை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
சார் இல்ல, வேறுபட்ட கருத்தோட எப்படி ஒரே கட்சியில பயணிக்க முடியும்னு கேக்குறாரு அவரு.
அப்ப பிரச்சனைகள் இருந்தாலும் நான் அங்க பணியாற்ற என்னுடைய கழகம் அப்படின்னு சொல்றீங்க.
தேர்தலில் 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 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்காக பணியாற்ற வேண்டியது எல்லோருடைய கடமை. அந்த கடமை எல்லாரும் எங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கட்சியில் இருக்கிற எல்லோரும் ஒன்றாக இணைந்து பணியாற்றுவோம்.
சார், நீங்க இணைந்ததற்கான அதிகாரப்பூர்வமாக அதிமுக சார்பில் ஒரு அறிக்கை கூட வெளியிடல. நீங்க எப்படி நீங்க சொல்றீங்க இணைந்தன்னு?
சரி, இப்போ அவங்க வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லி நம்புகிறோம்.
சார், நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்களா சார்?
அதனால் வெளியிடல என்ன அப்புறம் அது அவங்களுடைய தானே.
இல்ல, இப்ப அப்ப சீட்டுக்காக தான் இப்போ போய் சந்திச்சிருக்கீங்களா?
நான் நான் சீட்டெல்லாம் வந்து கேட்கல, நான்
சார் இல்ல, உங்க பேர்ல விருப்ப மனுவோ இல்ல நீங்க விருப்ப மனுவோ தரீங்க
கொடுக்கல. அது அது மாதிரியெல்லாம் எதுவும் கொடுக்கல. அது மாதிரிலாம் எதுவும் வந்து கொடுக்கல.
நீங்க குறிப்பா வந்து அதிமுக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பு பதவி இல்ல, பொதுச் செயலாளர் பதவி தான் இருக்குன்னு நீங்க கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த விஷயம் நீங்க வாபஸ் பெற மாதிரி ஐடியா இல்லையா?
இல்லை, அது அது அந்த வழக்குகள் வர்ற பொழுது அதற்குரிய முடிவுகளை வந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்கல்ல. அந்த வழக்குகள் அந்த வழக்குகள் வந்து வருகிற பொழுது அதற்குரிய முடிவுகள் வந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்கல்ல.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தலைமை அப்படிங்கிறது ஒரு சரியான தகுதியான நபரா இருக்காங்களா? நீங்க தான் சொன்னீங்க இந்த கட்சியினுடைய தலைமை மாறலாம் அப்படின்னு.
இல்லை, இன்றைய இல்லை அது கரெக்ட். அதான் தலைமைகள் வந்து மாறிட்டு தானே போயிட்டுருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை சிறப்பா
இல்லை, அது வந்து இப்போ இது என்னென்னா தேர்தல் நேரம். தேர்தலில் வந்து இன்றைக்கி வந்து அதிமுக கட்சி வெற்றி பெறணும். அந்த கட்சி வெற்றி பெறுவதற்காக ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் இணைந்து பணியாற்றுவது கடமை. அதை மட்டும்தான் வந்து செய் அதுவும் அவர்கள் விருப்பப்பட்டால் செய்கிறோம்.
சார், தனிப்பட்டவங்களுக்கு கட்சியா, கட்சிக்கு தனிப்பட்டவங்களா சார்? நீங்க சொல்லும்போது இப்ப அதிமுகவுக்கு தான் எடப்பாடியும் o paneerselvam, இல்ல அவங்க இருவருக்காகத்தான் கட்சியா?
யார் கட்சி தான் கட்சி தான் சார்.
நீங்க சொல்லும் போது அப்படித்தான் இருக்கு.
அதிமுக தான் பெருசு எல்லாரை விட. எந்த ஒரு தனி மனிதனையும் விட கட்சி தான் பெருசு.
அப்படி இருக்கும்போது பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு செயற்குழு பொதுக்குழு கூடி பொதுச் செயலாளர் நிலைப்பாட்டை எடுத்துடலாம்ல?
இல்லை, அது அதுக்கு தானே அதுக்கு நான் போட்ட மனு வந்து நிலுவையில் தானே இருக்கு. அதுக்கு நான் போட்ட மனு வந்து நிலுவையில் தானே இருக்குது.
அதுல நீங்க உறுதியா இருக்கீங்க
அப்போ சார்,
எது?
அந்த நிலைப்பாட்டுல ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்ட்டு?
ஆமாம், அது அந்த கருத்தில் வந்து உறுதியாக இருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ இதில் இப்போ அந்த இப்போ ரீசெண்டாக இதில் கொடுத்தாங்கல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு டூ லீஃப் கேஸில், அதில் பேரா ஐம்பத்தி ரெண்டு படித்து பாருங்கள்.
அப்ப நீங்க
பேரா ஐம்பத்தி ரெண்டு அதில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. என்னுடைய மனுவில் நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். ஆனால் அது வந்து என்னுடைய கருத்து மட்டுமல்ல, ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களுமே ஒரு பொதுச் செயலாளர் என்பவர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த கருத்து இருக்குது. அந்த கருத்தை நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நான் இன்றைக்கும் என்னுடைய இது அந்த கருத்து தான்.
இந்த கூட்டணியில வேற ஏதாவது கட்சிகள் வரணும்னு விரும்புறீங்களா?
சரி, எனக்கு அது பற்றி தெரியலையே.
Okay sir, thank you
இது சார்,
ரைட்,
sir.
இதை தொடர்பாக எதனா மன்னிப்பு கடிதம் எதனா கொடுக்குறாங்க ஐடியா இருக்கா?
நான் அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் தரல. நான் அது மாதிரிலாம் எதுவும் தரல. அவர்களை கேட்கல, நானும் எதுவும் கொடுக்கல.
தேர்தல் அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார், கடை இறுதியா ஒரு கேள்வி சார். அதாவது இறுதியா சார், அதாவது தலைமையா இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர், இவங்க ரெண்டு பேரும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ரெண்டு பேருமே முக்கியமான ஒரு பொறுப்பு.
இல்லை
அவங்க கீழே தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு கட்சிகள் வந்து இப்போ தற்காலிகமா வந்து செயல்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்கள்ட்ட இருக்க குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளாவே இருந்தாலும் பரவாயில்ல, கட்சிக்காக அவங்களுக்கு கீழே வேலை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, நீங்கள் வந்து அதாவது அதிமுக கட்சி எல்லா எந்த ஒரு தனி மனிதனையும் விட பெரியது. அதிமுக கட்சி வந்து எந்த ஒரு தனி மனிதனையும் விட பெரியது. அது யாராக வேணாலும் இருக்கலாம். அதனால் அந்த கட்சி வருகிற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு உழைக்க வேண்டியது ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கடமை.
அந்த அதிமுக இன்னைக்கு பல இதுவா சிதறி கிடக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லையா?
எங்கேயும் சதறல. என்ன தினகரன் மட்டும்தான், அவர் அமமுக தானே அது, வேறு யாரும் ஒன்றும் சார்.
சரி, ஒரு பக்கம் திவாகரன் போயிட்டாரு, ஒரு பக்கம் தீபா போறாங்க, ஒரு.
ஏங்க திவாகரன் எல்லாம் நீங்கள் வந்து அதிமுக அவர்கிட்ட அவர் உறுப்பினரே கிடையாதுங்க. அவர் எங்கள் உறுப்பினர் அட்டை காட்ட சொல்லுங்கள் அவரை. அவர் உறுப்பினரே கிடையாது. Right, okay, நன்றி.
என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Just three clicks. என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Just three clicks. என்னங்க, உங்க ஏசில ஏதாவது பிரச்சனையா? ஏசி சர்விங் ஆப்பை டவுன்லோட்.